வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். தீபக் சோப்ராங்கிற ஒரு மருத்துவர் மற்றும் ஆராய்ச்சியாளர் ஒரு விஷயத்தை கேள்விப்படுறாருங்க. அதாவது நியூ ஜெர்சியில ஒரு ஆறு வயது சிறுவனுக்கு தனித்துவமான ஒரு திறமை இருக்குன்றத கேள்விப்பட்டுட்டு கூட ரெண்டு ஆராய்ச்சியாளர்களை கூட்டிட்டு நேர போய் அந்த சிறுவனை சந்திக்கிறாருங்க. அப்ப சிறுவனுடைய அம்மா தீபக் சோப்ரா அவர்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னுடைய மகன் நான் மனசுல நினைக்கிறது எல்லாத்தையுமே சொல்லிடுறான், ஒரு தடவை கிடையாது, எல்லா தடவையும் நான் மனசுக்குள்ள நினைக்கிறது எல்லாத்தையும் அவன் உடனே சொல்லிடுறான், எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படிங்கிறாங்க. தீபக் சோப்ரா என்ன பண்றாருன்னா, அந்த சிறுவனை தனியா ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போறாருங்க. அந்த சிறுவனுடைய அம்மாவை இன்னொரு ரூமுக்கு கூட்டிட்டு போய் அவங்க கையில ஒரு புத்தகத்தை கொடுத்து அந்த புத்தகத்தை மனசுக்குள்ள வாசிக்க சொல்றாங்க. சத்தமா கிடையாதுங்க, மனசுக்குள்ள அந்த புத்தகத்தை அவங்கள வாசிக்க சொல்றாங்க. அப்பதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் நடக்குதுங்க. அந்த சிறுவனுடைய அம்மா தனியா ஒரு ரூம்ல உட்கார்ந்து மனசுக்குள்ள அந்த புத்தகத்தை வாசிக்கும் போது இன்னொரு ரூம்ல உட்கார்ந்து இருக்க அவங்களுடைய மகன் அவங்க அம்மா மனசுல என்ன வாசிக்கிறாங்க அப்படிங்கிறத கம்ப்யூட்டர்ல அப்படியே டைப் பண்றாங்க. இதை பார்த்து தீபக் சோப்ரா அவர்கள் வியந்து போயிட்டாருங்க. தீபக் சோப்ரா அவர்கள் அந்த சிறுவன் கிட்ட கேக்குறாரு, எப்படி உங்க அம்மா மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் உனக்கு தெரியும் அப்படின்னு. அப்ப அந்த சிறுவன் யதார்த்தமா என்ன தெரியுமா சொல்றான், எனக்கு எங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும், அம்மாவை அதிகமா நான் நேசிக்கிறேன், அம்மா மேல அதிகமான அன்பு வச்சிருக்கேன், அதனாலதான் அவங்க மனசுல இருக்கிறது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. தீபக் சோப்ரா என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம எல்லாருமே சோர்ஸ்ல இருந்து தான் வந்திருக்கோம், இறைவன் கிட்ட இருந்து தான் வந்திருக்கோம். இங்க பாக்குறதுக்கு நம்ம எல்லாரும் தனித்தனியா இருக்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம எல்லாருமே இறைவனால் இணைக்கப்பட்டிருக்கோம், இறைவனால் தான் நம்ம எல்லாரும் கனெக்டடா இருக்கோம் அப்படிங்கிறாருங்க. இறைவன் அவர் எதை சொல்றாரு அப்படின்னா, அன்புங்கிற ஆற்றலை சொல்றாருங்க. இறைவன் வேற அன்பு வேற இல்லை அப்படிங்கிறாரு. அந்த சிறுவன் அவங்க அம்மாவை எல்லையற்ற விதமா நேசிக்கிறனாலதான் அவங்க அம்மா மனசுல இருக்கிறதெல்லாம் அவனால தெரிஞ்சுக்க முடியுதுங்கிறாருங்க. இந்த அனுபவம் பர்சனலா நம்ம எல்லாருக்குமே இருக்குங்க. யோசிச்சு பாருங்களேன், உங்க உறவுகள், நண்பர்கள் யாராவது ஒருத்தவங்களை நீங்க அதிகமா நேசிச்சீங்க அப்படின்னா அவங்க ஒரு சில விஷயங்கள் சொல்றதுக்கு முன்னாடி அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுங்க. நம்ம உறவுகள், நண்பர்கள் யார் அதிகமா நம்ம நேசிக்கிறோமோ அவங்க மனசுல இருக்கிறதெல்லாம் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, சக மனிதர்கள் மற்றும் எல்லா உயிரினங்களையும் எந்த எதிர்பார்ப்பின்றி நம்ம நேசிக்கும் போது நம்ம வாழ்க்கையில மேஜிக் நடக்குங்க. காரணம் என்ன தெரியுமா? அந்த பிரபஞ்சத்தினுடைய ஃப்ரீக்குவன்சில நம்ம வைப்ரேட் பண்ணிக்கிட்டு இருப்போங்க. பிரபஞ்சம் என்ன தன்மையில இயங்கிக்கிட்டு இருக்கு தெரியுமா? அது கான்ட்ரிபியூட்டரா இருக்குங்க, கொடுக்கிற தன்மையில இருக்கு. இயற்கை, இறைவன், பிரபஞ்சத்தை எடுத்துக்கோங்களேன், எல்லையற்ற விதமாக அது நம்ம எல்லாருக்குமே கொடுக்கிற தன்மையில தான் இங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. எந்த பாரபட்சமும் பாக்குறது இல்ல. அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லார்கிட்டையும் அன்பு, கருணையை வெளிப்படுத்தி நம்ம வாழ்ந்துகிட்டு இருந்தோம்னு வைங்களேன், ஒரு சக்தி வாய்ந்த விஷயம் நடக்குங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நம்ம வாழ்க்கையில நடக்குங்க. என்கிட்ட சில பேர் அதை சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் நினைக்கிறதெல்லாம் நடக்குது சார்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்களை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது பிரதானமாக அன்பை மையப்படுத்தி அவங்க வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. சித்தர்கள், யோகிகள், மகான்கள் இவங்க எல்லாருமே அன்பு, தயவு, கருணை இதை அடிப்படையா தான் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. அதனாலதான் அவங்க நினைச்சதெல்லாம் நடந்ததுங்க. பல அற்புதங்களை அவங்களால நிகழ்த்த முடிஞ்சது. உங்க வாழ்க்கையிலையும் அன்பு, கருணையை வெளிப்படுத்தி நீங்க வாழணும் அப்படின்னா முதல்ல நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? உங்களை நீங்க அதிகமா நேசிக்கணுங்க.
இறைவன் உங்களுக்குள்ள வாசம் பண்றாரு. இறைவன் உங்களை தேர்ந்தெடுத்து உங்களுக்குள்ள வந்து அவர் குடியிருக்காரு. இதை புரிஞ்சுக்கோங்க. உங்ககிட்ட நிறைகள் குறைகள் இருக்கலாம், மற்றவங்களை உங்களை காயப்படுத்திருக்கலாம், சில தோல்விகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், சில அவமானங்களை நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. இதை வச்சு உங்களை தாழ்த்தி நினைக்காதீங்க, உங்களை நீங்க விட்டு கொடுத்துறாதீங்க. நான் நிறைய மனிதர்களை சந்திக்கும் போது அடிப்படை அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? அவங்கள அவங்க விட்டு கொடுத்துறாங்க, அவங்கள அவங்க ஏற்றுக்கொள்றது கிடையாதுங்க. இன்னொருத்தருடைய கண் பார்வையில இருந்து அவங்க வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தன்மையில இருக்கும்போது நீங்க உங்களை நேசிக்க முடியாதுங்க. உங்களை நீங்க நேசிக்கும் போதுதான் நீங்க மற்றவர்களை நேசிக்கக்கூடிய தன்மையில இருப்பீங்க. உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்க. இறைவனே உங்களுக்குள்ள இருந்து உங்களை ஜட்ஜ் பண்ணாம உங்களை நேசிக்கிறாருங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் உங்களை ஜட்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்கிட்ட இந்த கேள்வியை நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் நினைச்ச மாதிரி மனிதர்கள் இல்லாத போது, அதாவது என்னுடைய சுபாவத்துக்கு அவங்களுடைய குணாதிசயங்கள் சூட்டபிளா இல்லாத போது அவங்களை எப்படி நான் நேசிக்க முடியும் அப்படின்னு. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. இங்க மனிதர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க நினைக்கிற மாதிரி இருக்க போறது கிடையாது. எல்லாரும் வெவ்வேறு லெவல் ஆஃப் கான்சியஸ்னஸ்ல இயங்கிக்கிட்டு இருக்காங்க, வெவ்வேறு மனப்பக்குவத்துல இருக்காங்க. அவங்க அவங்க குணாதிசயங்களோடு அவங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையில இருக்கும்போது உங்களால அவங்கள நேசிக்க முடியுங்க. அப்ப அடிப்படையா நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? Total acceptance. எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மை உங்களுக்கு வேணுங்க. அதாவது அவங்கவுங்க குணாதிசயங்களோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனோபாவம் உங்களுக்கு வேணுங்க. மேலோட்டமாக அவங்களுடைய செயல்பாடுகள் குணாதிசயங்கள் உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனா அவங்களுக்குள்ளேயும் அந்த இறைவனுடைய எசன்ஸ் இருக்குங்க, இறைவனுடைய தன்மை இருக்கு. அதை உணராமல் அறியாமையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே அவங்க மேல உங்களுக்கு தயவு, கருணை, அன்பு வர ஆரம்பிக்குங்க. இந்த மாதிரி தன்மையில நீங்க மனிதர்களை அணுகும் போது உங்களால அவங்களை எந்த எதிர்பார்ப்பின்றி நேசிக்க முடியுங்க. சக மனிதர்கள் மற்றும் எல்லா உயிரினங்களும் இறைவனுடைய அம்சம்தான், நம்ம எல்லாமே ஒண்ணுதான் அப்படிங்கிற அந்த புரிதலோட உங்க வாழ்க்கை வாழும் போது உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்குங்க. எவ்வளவு இன்னல்கள் போராட்டங்கள் உங்க வாழ்க்கையில வந்தாலும் அந்த இறை சக்தி உங்களை அற்புதமா வழி நடத்தி அந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருங்க. வாழ்க்கையில சில நேரம் நம்ம நெகட்டிவான மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வருங்க. உதாரணத்துக்கு இவர் ஒரு நெகட்டிவான மனிதரா நீங்க நினைச்சுக்கோங்க. இப்ப இதுதான் நீங்க. இந்த மாதிரி ஒரு மனிதரை சந்திக்கும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க? அன்பு கருணையை தான் நீங்க வெளிப்படுத்துவீங்க. இப்போ அவர்கிட்ட என்ன பண்றீங்க? அன்பு கருணை இதெல்லாத்தையும் நீங்க வெளிப்படுத்துறீங்க. இப்ப இந்த மாதிரி நேரத்துல ரொம்ப கவனமா நீங்க இருக்கணுங்க. ஏன்னா அவருடைய குணாதிசயங்கள் அந்த நெகட்டிவிட்டி உங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ணிடக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா அந்த நெகட்டிவ் மனிதர்களுடைய குணாதிசயங்களை உள்வாங்கி அவங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இல்லாமல் அவங்க கிட்ட அன்பு கருணையை நீங்க வெளிப்படுத்துங்க. அவங்க எவ்வளவு நெகட்டிவிட்டியா நடந்தாலும் நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? மறுபடியும் உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோட நீங்க எப்பயும் தொடர்புல இருக்கணுங்க. உங்க ட்ரூ நேச்சர் ஆஃப் கான்சியஸ்னஸ்ல தான் நீங்க எப்பயுமே இருக்கணும். அவங்களுடைய நெகட்டிவிட்டி உங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட வேணாங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவிட்டி, அந்த அன்பு கருணை அவங்களை இன்ஸ்பயர் பண்ணி அவங்க கிட்ட பாசிட்டிவான மாற்றங்களை நீங்க கொண்டு வாங்க. காக்கா கோபால்னு ஒரு சினிமா நடிகர் இருக்காருங்க. அவருக்கு ஒரு தனித்துவமான திறமை இருக்கு.
அவர் ஒரு சத்தத்தை எழுப்பி நூற்றுக்கும் மேற்பட்ட காகங்களை ஒரு இடத்துக்கு வர வச்சிருவாருங்க. அவர் கூப்பிட்டாருன்னா காகங்கள்லாம் வந்துடுது. அதே மாதிரி அந்த காகங்கள் அவர் போ சொல்லிட்டாருன்னா அந்த காகங்கள்லாம் அங்கிருந்து கிளம்பி போயிடுதுங்க. அப்ப அவர்கிட்ட கேக்குறாங்க, இது எப்படி சாத்தியம், உங்களால நூற்றுக்கும் மேற்பட்ட காகங்களை எப்படி ஒரு இடத்துக்கு வர வைக்க முடியுது அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இதை நீங்களும் பண்ண முடியும் அப்படிங்கிறாரு. அந்த காகங்களை நினைத்து நான் அன்பு கருணையை வெளிப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட சத்தத்தை எழுப்புறேன். நான் வெளிப்படுத்துற அந்த உணர்வுகள், அந்த அன்பு கருணை தான் அந்த காகங்களை இங்க வரவழைக்குது. திரும்ப அதே உணர்வுகளோடு குறிப்பிட்ட சத்தத்தை எழுப்பி அந்த காகங்களை நான் போன்னு சொல்றேன், அந்த காகங்கள் அங்கிருந்து போயிருது. இதை என்னால பண்ண முடியறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் நான் வெளிப்படுத்தக்கூடிய உணர்வுகள் தான், அந்த அன்பு கருணை தான். இதை நீங்களும் வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா நீங்க சொல்றது அந்த காகங்கள் கேட்கும் அப்படிங்கிறாருங்க. அன்புங்கிற ஆற்றல் தான் அந்த பிரபஞ்சத்தையே இயக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். டாக்டர் கிரேக் பிராடன்கிற ஒரு ஆராய்ச்சியாளர் ஒரு சக்தி வாய்ந்த பிரார்த்தனை நமக்கு சொல்லி கொடுக்குறாருங்க. இது ஃபிஃப்த் மோடு பிரேயர் அப்படிங்கிறாரு. பிரபஞ்சத்துக்கிட்டையும் இறைவன்கிட்டையும் ஒரு ஆத்மார்த்தமான பந்தத்தை நம்ம முதல்ல உருவாக்கணுங்க. இறைவனை, பிரபஞ்சத்தை ஒரு தகப்பனா தாயா நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி பிரார்த்தனையின் போது எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்லாம் கேட்க வேணாம் அப்படின்றாருங்க. பிரார்த்தனையின் போது என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே ஏற்கனவே பிரபஞ்சமும் இறைவனும் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற தன்மையில பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிறாரு. உதாரணத்துக்கு, நான் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கேன், அதற்கு இறைவனுக்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் உறவுகளோடு மகிழ்ச்சியாக இருக்கிறேன், அதற்கு இறைவனுக்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் செல்வ செழிப்புடன் ஆனந்தமாக இருக்கிறேன், அதற்கு இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி. நான் நினைத்த வேளையில் சாதனைகள் புரிந்து கொண்டிருக்கிறேன், அதற்கு இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி. என்னென்ன விஷயங்கள்லாம் உங்க வாழ்க்கையில நீங்க வேணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் பிரபஞ்சமும் இறைவனும் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற அந்த மன உறுதியோட நன்றி உணர்வோட நீங்க அந்த பிரார்த்தனையை பண்ணணுங்க. குறிப்பா இயந்திர தன்மையா பண்ணாமல் நல்ல உரிமையோட ஆத்மார்த்தமான பந்தத்தோட பிரபஞ்சத்துக்கிட்டையும் இறைவன்கிட்டையும் நீங்க பிரார்த்தனை பண்ணணுங்க. இந்த பிரார்த்தனையை காலை மற்றும் இரவு நீங்க பண்ணலாம். குறிப்பா குடும்பமா சேர்ந்து இந்த பிரார்த்தனை நீங்க பண்ணும்போது சீக்கிரமா இதற்கான ரிசல்ட்ஸை நீங்க பாப்பீங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க. இந்த வீடியோல நான் சொல்லி கொடுத்த வழிமுறைகளை தொடர்ந்து கடைபிடிங்க. உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றங்கள் வருவது மட்டும் கிடையாதுங்க, பல அற்புதங்களும் அதிசயங்களும் உங்க வாழ்க்கையில நிகழும். எது வந்தாலும் சரி நான் பார்த்துக் கொள்கிறேன், என் மீது உன் பாரத்தை போடு, யாம் இருக்க பயமேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.